வேப்பூரில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பட்டா வழங்கும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி எட்டு பயனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை விருத்தாச்சலம் கோட்டம் சார்பில் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பட்டா வழங்கும் சிறப்பு முகாம் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு இந்த முகாமினை துவக்கி வைத்து வேப்பூர், திட்டக்குடி, விருத்தாச்சலம் உள்ளிட்ட வட்டத்திற்கு உட்பட்ட ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி எட்டு பயனாளிகளுக்கு பட்டா வழங்கினார். இதில் கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜாராம், ஒன்றிய ஆத்மா குழு தலைவரும் ஒன்றிய செயலாளர் பாவடை கோவிந்தசாமி, விருத்தாச்சலம் கோட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர் அபுதாகிர், ஜெயந்தி, வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் வருவாய்த்துறையினர், திமுக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.